இது உங்கள் உள்ளத்தனைய உயர்வு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெட்டிட் ஃபுட் ஹப் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம விதையை பற்றி முதல்ல சொல்லியிருக்கிறேங்க. விதை எப்படி வந்து விதையை தேர்வு பண்ணணும், அந்த விதையை எப்படி நாற்றங்காலுக்கு கொண்டு போகணும், அந்த விதையை எப்படி நாற்று விடணும், அதை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி விதையை வந்து நான் வயலில் ட்ரேயில் நாற்று விட்டுருக்கிறேன் பாருங்கள். நிறைய விவசாயிகள் வந்து வயலில் நேரடியாக நாற்று விடுவோம். நேரடியாக நாற்றை வந்து ஆள் வச்சு பறிப்போம். ஆள் வச்சு பறிக்கும்போது அது எவ்வளோ டேமேஜ் ஆகுதுன்னு பின்னாடி என் வயல்லே காட்டுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி ட்ரேயில் நாற்று விட்டுருக்கிறதையும் காட்டின்னு அப்புறம் அங்கே போவோம். ஏன்னா நான் வயல்லையும் நாற்று விட்டு நாற்று பறித்து நட்டுருக்கிறேன், ட்ரேலையும் நாற்று விட்டு நாற்று பறித்து நட்டுக்கிறேன். எனக்கு வயலில் இறக்கிற தண்ணி இவ்வளோ தாங்க இறக்குது. இப்போ ஒரு ஏழு ஹெச் ஏழரை ஹெச்பி மோட்ரு, ஒரு நூறு அடி போரு, தண்ணி இவ்வளோ கம்மியாக தான் ஊற்றுது. இந்த தண்ணி வச்சு நான் பத்து பன்னெண்டு ஏக்கர் பயிர் வைக்கணும். தக்க பூண்டெல்லாம் உயரமாக வளர்ந்துருச்சு. இந்த தக்க பூண்டெல்லாம் மடித்து ஓட்டணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாற்று விட்டுருக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கராக நட்டுன்னு வரேன். அந்த மாதிரி நடும்போது நேரடியாக நிலத்துல நாற்று விட்டது ஒரு ரெண்டு ஏக்கர் நட்டுருக்கிறேன். ட்ரேயில் நாற்று விட்டது ஒரு ரெண்டு ஏக்கர் நட்டுருக்கிறேன். இப்போ அதை அடுத்தது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ட்ரேயில் நாற்று விட்றது எப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போவோம். ட்ரேயில் நாற்று விடும்போது ஒரு ட்ரேக்கு நூறு கிராம் நாற்று விட்றோங்க. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ரெண்டு கிலோ நடுறீங்களா, மூணு கிலோ நடுறீங்களா, அஞ்சு கிலோ நடுறீங்களா, பத்து கிலோ நடுறீங்களா, உங்கள் தொழில்நுட்பங்கள். முக்கியமாக நான் சொல்லியிருக்கேன் லேபர் பிரச்சனை. உங்கள் லேபருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டு கிலோவிலையும் நடலாம், ஒரு கிலோவிலையும் நடலாம், முப்பது நாற்பது கிலோவிலையும் நடலாம். அந்த மாதிரி நடும்போது நீங்கள் எவ்வளோ நட்டாலும் பரவாயில்ல, ஒரு ட்ரேக்கு நூறு கிராம் விதை, அதை கணக்கு பண்ணி நாற்று விடுங்க. நல்ல விதை, முளைப்புத்திறன் உள்ள விதை, ஒரு கிராமுக்கு நூறு ட்ரே. அந்த மாதிரி ட்ரேயில் நாற்று விடும்போது சேறு நல்லா ஓட்டிடுறோம். சேறு நல்லா ஓட்டிட்டு மொதல் நாள் லெவல் பண்ணிடுறோம். லெவல் பண்ணிவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறோம். மறுநாள் காலையில் வயலில் தண்ணி இல்லாமல் அந்த லெவல் பண்ண இடம் கரெக்டாக இருக்கணும். தண்ணி இருந்தாக்கா ட்ரே தண்ணியில் மிதங்க ஆரம்பிக்கும். ட்ரே அடுக்க முடியாது. ஏன்னா ட்ரே வந்து ரொம்ப லைட் வெயிட்டு, தக்கையாக இருக்கும். அப்போ தண்ணி இல்லாத சேத்துல ட்ரேவை லைனாக அடிக்கிறீங்க. லைனாக அடுக்கும்போது ஒரு கயிறு கட்டி அந்த கயிற்று முனையில் ட்ரே வச்சுனே போனால் லைனாக போயிடுது பாருங்கள். இது மாதிரி ட்ரே லைனாக அடிக்கிறோம். அடிக்கிட்டு அதுலேருந்து மேலே கீழே சேறு அள்ளி அது மேலே போடுறோம். அந்த சேறு அள்ளி போடும்போது எப்படி போடணும் அப்படின்னாக்கா, கன ஜீவாமிர்தம் இருந்தாலும் இல்லை வேர்க்கடலை புண்ணாக்கு இருந்தாலும் அந்த புண்ணாக்கு தூளை அந்த சேத்து மேலே அந்த ட்ரேக்கு இடையில சேறு கொஞ்சம் இருக்குது பாருங்கள், மூணு அடி அகலம் சேறு இருக்கு இல்லையா, அந்த சேத்துக்குள்ள அந்த மேலே கொஞ்சம் புண்ணாக்கு தூளோ இல்லை கன ஜீவாமிர்தமோ தூவிட்டு காலால் மிதிக்கிறோம். மிதிச்சுட்டு அந்த மண்ணை அள்ளி கொஞ்சமாக அந்த ட்ரேயில் போட்டுட்டு அது தனியாக ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தால் அந்த ட்ரே மேலே மண்ணை கரெக்ட் பண்ணி ஒரு லெவலாக வழிச்சின்னு வந்துடுறோம். அந்த மண்ணை வெளியில் க்ளீனாக எடுத்துட்டாக்கா இப்போ ஒரு லெவல் கரெக்டாக முக்கால் அளவுக்கு ட்ரே, முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கரெக்டாக ஒரு ஒரு ட்ரேலையும் முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு மண் இருக்கும். அந்த மண்ணில் விதையை நூறு கிராம் அளவுக்கு கரெக்டாக விதையை தெளிக்கிறோம். விதையை தெளிக்கிறதுக்கு தனியாக மிஷின் இருக்குது. ஒரு ட்ரேயில் விட்றதுக்கும் தனித்தனியாக மிஷின் இருக்குது. ஒவ்வொரு ட்ரேலையும் விட்ற மாதிரி சின்ன மிஷின் நாலாயிரம் ரூபாயில் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு பத்து ட்ரேக்கு ஒரே நேரத்தில் மேலே சேனல் வச்சு சேனலில் தள்ளி போகிற மாதிரி நெல் விதைக்கிற மிஷின் தனியாகவும் இருக்குது. நான் அந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் நான் மிஷின் யூஸ் பண்ணல, கையாலே தெளிச்சிட்டேன். ஏன்னா மிஷின் யூஸ் பண்ணும்போது நூற்றி இருபது கிராம் நூற்றி முப்பது கிராம் விதை ஒரு ட்ரேயில் வாங்குது. நம்ம கையால் தெளிக்கும் போது இன்னும் விதையினுடைய அளவை குறைக்கலாம் அப்படின்றதுனால விதையை கையாலே தெளிச்சிருக்கிறேன். இப்போ அந்த ஓரம் உள்ளது கம்மன் சம்பா.
கம்மன் சம்பா ஜெர்மினேஷன் நல்லா இருக்கிறதுனால நல்லாவே முளைச்சிருக்குது. அது கொஞ்சம் லேசாக நாற்று விதை கம்மியாக விட்டுருக்குறேன். நான் ஜெர்மினேஷன் பார்க்கும்போது என்னுடைய வீட்டில் வந்து இது வந்து கிச்சிலி சம்பா, ஆத்தூர் கிச்சிலி சம்பா ஜெர்மினேஷன் கம்மியாக இருந்தது. வெளியிலேருந்து வாங்கின விதை இது. ஜெர்மினேஷன் கம்மியாக இருந்ததுனால இந்த ட்ரேயில் வந்து நாற்று அடர்த்தியாக விட்டுருக்குறேன். ஏன்னா ஜெர்மினேஷன் கம்மியாக இருந்தது, அடர்த்தியாக விட்டுருக்கிறதுனால அந்த நாற்று எண்ணிக்கை வரும்போது நமக்கு ஓரளவுக்கு ஈடு கட்டிக்கும். அதுக்காக இது கொஞ்சம் அடர்த்தியாக விட்டு அது கொஞ்சம் லேசாக விட்டுருக்குறேன். இந்த மாதிரி நாற்றை விட்டுறோம். நாற்றை விட்டுட்டு இந்த நாற்றை விடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. நாற்றை விட்டுட்டிங்கனாக்கா அடுத்தது உடனே மூடாக்கு போடணும். மூடாக்கு போடும்போது நிறைய பேர் வைக்கோல் போடுவாங்க. அப்போ மிஷினில் அறுத்த வைக்கோல் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ மிஷினில் அறுத்த வைக்கோல் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? கையால் அறுத்த வைக்கோல் போடணும். அப்படி கையால் அறுத்த வைக்கோல் போடும்போது அதே வெரைட்டி வைக்கோலாக இருக்கணும். நீங்கள் சீரக சம்பா விடுறீங்க அப்படின்னாக்கா சீரக சம்பா வைக்கோலாக இருக்கணும். இல்லை மாப்பிள்ளை சம்பா விடுறீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா வைக்கோலாக இருக்கணும். கிச்சிலி சம்பா விடுறீங்கன்னா கிச்சிலி சம்பா வைக்கோலாக இருக்கணும். இல்லை வேறு வைக்கோலை போட்டிங்கனாக்கா அதில் உள்ள நெல் இதோடு சேர்ந்து முளைச்சி இதை கலப்படமாக்கிடும். அதனால் கண்டிப்பாக அந்த அந்த வெரைட்டி வைக்கோல் போடுங்க. அப்படி வைக்கோலும் இல்லை அப்படின்னா கரும்பு தோகை இருந்தால் கரும்பு தோகையை போடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு மூடாக்கு கரும்பு தோகை. கரும்பு தோகை போட்டு நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் பொறுத்து தோகை எடுத்துடலாம். எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஷேட் நெட் போட்டுக்கலாங்க. பச்சை கலர் துணி, பச்சை கலர் துணியை மேலே பிரித்து போட்டு மூடிடணும். அப்படி மேலே மூடும்போது அது முறையாக பண்ணணும் அப்படின்னாக்கா சின்ன சின்னதாக மேலே ஒரு குச்சி, ஒரு நாலு குச்சி மூணு குச்சி நேட்டாக அடிக்கணும். அப்படியே அதில் ட்ரேயில் வந்து எந்த காரணம் ஒன்றும் துணி நேராக படக்கூடாது, நெல் அழுத்தக்கூடாது. குச்சி நேராக நெல்லில் படாமல் குச்சி மேலே அடிக்கிட்டு அது மேலே துணியை போடணும். அந்த மாதிரி துணி போட்டு மூடிட்டோம்னாக்கா மூணு நாள் பொறுத்து துணி வெளியில் எடுத்துடலாம். இது அஞ்சு நாள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அஞ்சு நாள் இருந்ததுனாக்கா துணிக்கு மேலே நெல் முளைச்சி வெளியே வந்துடும். துணிக்கு மேலே நெல் முளைச்சி வெளியே வந்துடுச்சுனாக்கா நீங்கள் துணி எடுக்கும்போது அந்த முளைப்பு மேலே இருக்கிறதுனால நெல்லும் சேர்ந்து கூட துணியோடு வந்துடும். அதனால் துணி போடுறவங்க கண்டிப்பாக மூணு நாளில் துணி எடுத்துருங்க. நீங்கள் துணி போடுறீங்க, அன்றைக்கி ராத்திரியே மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக காலையில் போய் துணி வெளியில் எடுங்க. மறுநாள் காலையில் மழை இல்லாமல் இருந்தால் மட்டும் எடுங்க. தொடர்ந்து மழை பெய்யுதுனாக்கா துணி எடுக்காதீங்க. எதுக்காக துணி எடுக்கணுன்னாக்கா மழை பெஞ்சால் துணியினுடைய ஈரம் அதிகமாகி இந்த நெல் அழுத்தி அதிகமாக அழுத்தின்னு இருக்கும். கீழே நம்ம ஏற்கனவே ஈரமான மண்ணில் விதை போட்டிருக்கிறோம். அந்த ஈரமான மண்ணில் விதை போடும்போது துணி கொஞ்சம் அழுத்தம் அதிகமாகும் போது நெல் உள்ளே அதிகமாக ஆழத்தில் பதியும். மறுநாள் காற்றோட்டம் இல்லாமல் இருக்கிறதுனால நெல்லினுடைய முளைப்பு திறன் பாதிக்கும். லேட்டாக முளைக்கும், முளைக்காத போயிடாது, ரொம்ப லேட்டாக முளைக்கும். அந்த மாதிரி லேட்டாக முளைக்கூடாது. நம்ம சீக்கிரம் பத்து நாளில் பதினஞ்சு நாளில் நடணும் அப்படின்றதுனால நம்ம அன்னைக்கு அன்னைக்கு துணி வெளியில் எடுத்து எடுத்து மழை இல்லாத நேரத்தில் திரும்பி சாயங்காலம் வரும்போது துணி மூடிட்டு வரணும். தொடர்ந்து மழை பேஞ்சினே இருக்குதுன்னா துணி கண்டிப்பாக எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் கண்டிப்பாக குச்சி மட்டும் வச்சு துணியை போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஏழு நாளில் பூச்சி விரட்டி, ஒரு மூலிகை பூச்சி விரட்டி, ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளில் ஒரு புளிச்ச மோர் கரைசல், கோமியம் கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு நீங்கள் வயலை வந்து எப்போ நாற்று விட்டோமோ அப்போ அடுத்த ஐந்தாவது நாளில் வயலை ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி மடக்கி ஓட்டிடணும். ஏன்னா அடுத்த பத்து நாளில் நம்ம நட போகிறோம். நாற்று என்னைக்கு விட்டோமோ அதுலேருந்து அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் நட போகிறோம். அப்போ நாற்று விட்டுட்டுமே நம்ம ஒரு மாதம் நடலான்னு ட்ரேயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா ட்ரேயில் வந்து பதினஞ்சு நாளில் நாற்று எடுத்து நட்டே ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ட்ரேயில் விட்ட நாற்று என்ன பண்ணும், நாற்று உள்ளே வேர் பின்னிக்கும். ஏன்னா நாற்று கம்மியான அளவு தான் நீங்கள் மண் போட்டிருக்கிறீங்க. அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு தான் மண் போட்டிருக்கிறீங்க.
அப்போ அதில் சத்து ரொம்ப கம்மியாகிடும். அந்த பதினஞ்சு நாள் வரைக்கும் அது சத்து இருக்கும், பதினஞ்சு மேலே சத்து பத்தாது. சத்து பத்தாததுனால நாத்தினுடைய வளர்ச்சிகள் தடைப்பட்டு அந்த வேர்கள் ஒன்றோட ஒன்று பின்னிக்கின்னு நீங்கள் நாற்றை தனியாக பிரித்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து எடுத்தாலும் நேற்று வேர் அறுபடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. உடனடியாக நாற்ற நாற்றங்கால் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் நாற்றங்கால் வேலை முடித்து அடுத்த ஐந்தாவது நாள் சேத்துக்கு போயிடணும். இப்போ இந்த தக்கப்பூண்டு இவ்வளோ உயரம் பல தானியம் விதைப்புங்குது, உள்ள சின்ன சின்ன தானியங்கள்லாம் நிறையா முளைச்சிருக்கு. எனக்கு வந்து தண்ணி இல்லாத மழை இல்லாததுனால தான் இவ்வளோ நாள் வரைக்கும் கம்முன்னு இருக்கிறேன். இல்லைன்னா எப்போயும் ஓட்டிகிட்டு இருப்பேன். இப்போ நான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இன்னொரு மோட்டர் போட்ட போகிறேங்க. அந்த மோட்டர் போட்டுட்டா வச்சு எல்லாத்தையுமே ஒரே நாளில் சேடை பிடிச்சிருவேன். பவர் டில்லர் தான் வச்சு யூஸ் பண்ணுறேன், ஓட்டுறேன். கண்டிப்பாக ரொட்டவேட்டர் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. சேடை ஓட்டுறவங்க நிறைய விவசாயிகள் பவர் டில்லர் ஓட்டாமல் சேடை ஓட்டுறதுக்கு ரொட்டவேட்டர் போட்டு சேடை ஓட்டுறாங்க. தயவு செஞ்சு ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுறதை கண்டிப்பாக குறைக்கணும். ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டினாக்கா நிலத்தில் அதுக்கு அழுத்தம் அதிகமாகி காற்றோட்டம் இல்லாமல் அந்த மண்புழுக்கள் பூரா அடிபட்டு சுத்தமாக செத்து போகும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்தோம்னாக்கா நம்ம நிலத்தில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு சாத்தியம் இல்லாமல் போகும். பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக மண்புழுக்கள் சாதாரண சூழ்நிலையில் வளர்கிறதே பெரிய விஷயம். நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து தக்கப்பூண்டை வளர்த்து அதுக்கு மண்புழுக்கு உணவு வச்சுருக்கிறோம். இதை நம்ம சாகடிக்கிறதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் தக்கப்பூண்டு வச்சு நம்ம கொண்டு வர வேண்டிய வேலையே இல்லையே. அதனால் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா இது பாருங்கள், நாத்தங்கால்லே நிற்கிறேன், என் கடுங்கால் தான் புதஞ்சிருக்குது பாருங்கள், சேரே இல்லை. அப்போ இந்த அளவுக்கு சேறு ஓட்டினா போதும். நிறைய பேர் முழங்கால் வரைக்கும் போகணும், கடுங்கால் வரைக்கும் போகணும், ஒரு அடி சேறு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம்ம பாதம் மறைஞ்சால் போருங்க, சேறு பாதம் மறைஞ்சால் ரெடி. வயல் ரெடியாக இருக்குது அப்படின்னாக்கா பாதம் மறைஞ்சாக்கா நம்ம நடவுக்கு தயாராகிடலாம். இப்போ இந்த மாதிரி நாத்தங்காலில் இந்த விதையில் தண்ணி வச்சு தண்ணி முழுவி ட்ரே முடிஞ்ச பிற ஒரு மணி நேரம் இருந்து தண்ணி வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தரம் தண்ணி வச்சு வடிகட்டி வடிகட்டி வந்துட்டாக்கா ஏழு எட்டு நாளில் நாற்று நல்லா உயரமாக வந்துடும். தண்ணி நிறையா நிப்பாட்டிக்கலாம். ட்ரேக்கு மேலே தண்ணி நிற்கணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி நிற்கும்போது ட்ரேயில் நாற்று காயாது. இப்போ நம்மளுக்கு தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாற்று நிறையா காஞ்சிடுச்சு. இன்றைக்கி ஒரே நாளில், நேற்று தண்ணி பாய்ச்சிட்டு போனால் இன்றைக்கி ஒரே நாள் நல்ல வெயில், நல்லா காஞ்சி பாலம் பாலமாக வெடிச்சிடுச்சு. அந்த மாதிரி வெடிக்க விடக்கூடாது. இந்த துணி வந்து இப்போ தான் எடுத்தேன். அது துணி காலையிலே எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த துணி என்னால் ஒரு நாள் காலையில் எடுக்க முடியாததுனால இது நல்லா திட்டமாக இருக்குது. அதெல்லாம் நிறைய வெடிச்சிடுச்சு. இருந்தாலும் தண்ணி பாஞ்சாக்கா கொஞ்சம் சரியாயிடும். எல்லா விவசாயிகளுமே அந்த மாதிரி நாற்றங்காலை பராமரிக்கும் போது கரெக்டாக பராமரிங்க. அடுத்தது இந்த ட்ரேலேருந்து நாற்றை எடுத்து காட்டுறேன். சாதாரணமாக வயலில் நேரடியாக விட்ட நாற்று எடுக்கும்போது நாற்று எவ்வளோ டேமேஜ் ஆகுது, ட்ரேயில் உள்ள நாற்று எப்படி டேமேஜ் ஆகாத நட போகிறோம் அப்படின்னு அந்த நாற்றை எடுத்து காட்டுறேன். அந்த மாதிரி எல்லா விவசாயிகளும் ட்ரேயில் நாற்று விடுங்க. அப்படி இல்லைன்னா மேட்டுப்பாத்தி அமைச்சு மேட்டுப்பாத்தி நாற்று விடுங்க. மேட்டுப்பாத்தியும் ரொம்ப நல்லாவே இருக்கும். மேட்டுப்பாத்தி விடும்போது கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர், அந்த பிளாஸ்டிக் பேப்பரில் நிறையா ஹோல் பண்ணிக்கணும். காற்றோட்டத்துக்காகவும் உள்ளே இந்த கேஸ் வெளியே வர்றதுக்காகவும் தண்ணி உறிஞ்சதுக்காகவும் வேர் கொஞ்சம் உள்ளே போகிறதுக்காகவும் அந்த மாதிரி ஹோல் பண்ணிக்கணும். மேட்டுப்பாத்தி அமைக்கணும். மேட்டுப்பாத்தி அமைக்கும்போது கீழே பேப்பர் போடுறோம். பேப்பர் பக்கத்தில் மண் வாரி போடும்போது மண் சரியக்கூடாது. அந்த மாதிரி சரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு முக்கால் இன்ச்சு பைப்போ அரை இன்ச்சு பைப்போ அந்த பேப்பர் பக்கத்தில் சைடில் வச்சு அந்த பைப்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நடுவில் நடுவில் கொஞ்சம் குச்சி சொறி விட்டுணும். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி பைப் போட்டு குச்சி சொறி விட்டு அந்த பைப்பு மறையிற அளவுக்கு மேட்டு பாத்தியாக மண் அமைச்சு மேட்டு பாத்தியை உருவாக்கலாம். மேட்டு பாத்தியை உருவாக்கி அது மேலே ஒரு சட்டம் போட்டு மட்டமாக மண்ணை தள்ளி இல்லை கையால் மெழுகி அது மேலே விதையை தெளித்து கனஜீவாமிர்தமாக இருந்தால் மேலே மூடாக்கா கண்டிப்பாக போடணும். கனஜீவாமிர்தம் போட்டு அந்த விதையை மூடிடணும். மூடிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கரும்பு தொகை போடுறதோ இந்த மாதிரி ஷேட் நெட் போடுறதோ ஏதோ ஒன்று போடணும். அந்த மாதிரி போட்டால் மேட்டு பாத்தி நாற்று டே நாற்றோட ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னமும் விதையினுடைய அளவை குறைக்கலாம். மேட்டு பாத்தி நாற்று நடும்போது விதை வந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அதாவது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், கேக் கேக்காக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக அழகாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டு நாற்று, ஒரு ஒரு நாற்று எப்படி நம்ம தேவையோ, நாலு நாற்று தேவைன்னா நாலு நாற்று, ரெண்டு நாற்று தேவைன்னா ரெண்டு நாற்று. கண்டிப்பாக ஒரு நாற்றுனுக்காக நீங்கள் நாற்று பிச்சுன்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றுக்கு பதில் ரெண்டு வந்தாலும் மூணு வந்தாலும் அப்படியே நடலாம், தப்பு இல்லை. அதனால் விதையினோட அளவு தான் கொஞ்சம் கூட்டணும். அதுக்காக ஒரு நாற்றுன்னு ஒன்று ஒன்றா பார்த்து பிச்சுன்னு இருக்கவே முடியாது. கையில் எது வருதோ ரெண்டு வந்தாலும் மூணு வந்தாலும் நட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ட்ரே நாற்று எப்படி விட்டுருக்குறோம், அடுத்து இது விட கொஞ்சம் ஒரு வாரம் முன்னாடி விட்டது, அது எவ்வளோ உயரம் இருக்குது, அது எப்படி நட போகிறோம், அந்த தொழில்நுட்பம் கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ட்ரே வந்து ஒரு அங்கலம் உயரங்க. ஆனால் அந்த மண் பாருங்கள் முக்கால் அங்கலம் உயரம் தான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி முக்கால் அங்கலம் போடும்போது வேர் எவ்வளோ உள்ளே போயிருக்கு பாருங்கள். வேர் வெள்ளை வெளேர்னு இருக்குது இல்லையா? அந்த வெள்ளை வெளேர்னு இருக்கும்போதே நம்ம எடுத்து நட்டணும். இன்னும் நீங்கள் பதினஞ்சு நாள் இரு இரு இருபது நாள் ஆயிடுச்சுனாக்கா இந்த வேர் வெள்ளையாகவே இருக்காது, கலர் மாறிடும். கலர் மாறி கொஞ்சம் பழுப்பு கலர் ஆகிடும். அந்த மாதிரி கலர் வரக்கூடாது. எல்லா நாற்றுமே கரெக்டாக இருக்கும் பாருங்கள், வெள்ளை வெளேர்னு இருக்குது பாருங்கள் நாற்று. நாற்று எவ்வளோ அழகாக இருக்குது. இது பத்து நாள் ஆகுதுங்க நாற்று விட்டு. இன்னும் அஞ்சு நாள்லேயே இன்னும் இவ்வளோ உயரம் வந்துடும். கருப்பு கவுனி வெரைட்டி பேர். அடுத்தது தங்க சம்பா. தங்க சம்பா அற்புதமான ஒரு அரிசிங்க. அது வாழ்நாளை நீட்டுக்கு செய்கிற அரிசி கருப்பு கவுனி. இந்த தங்க சம்பாவும் கருப்பு கவுனியுமே. ஏன்னா கருப்பு கவுனி சாப்பிட்டா கேன்சரே வராதுன்றாங்க. அப்படியே வந்தாலும் சுகர் ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும், கேன்சரும் கண்ட்ரோல் ஆகிடுன்றாங்க. இது மருத்துவத்தில் இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி அவ்வளோ அற்புதமாக பயன்படுது. எல்லா விவசாயிகளுமே பாரம்பரிய வெரைட்டிக்கு வரும்போது எது வேல்யூபிள் வெரைட்டியோ அதை பார்த்து பயிர் வைக்கணும். அந்த மாதிரி பயிர் வைக்கும்போது அவங்களுக்கு வந்து பணமும் கூட கிடைக்கும், அவங்க உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நிறையா இது மாதிரி பாரம்பரிய வெரைட்டி மறைஞ்சி போயிருக்குது. அந்த மறைஞ்சி போன வெரைட்டியை நம்ம தேடி தேடி பிடிச்சி வாங்க வேண்டியதாக இருக்குது. நிறைய விவசாயிகள் இன்றைக்கும் விதை கேட்டுன்னு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு என்கிட்ட எந்த விதையுமே இல்லை இப்போதைக்கு. எல்லாமே பிப்ரவரி மாதம் தேவையானவங்க வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிறது என்கிட்ட கருவுதாங்குருவு மட்டும்தான் இருக்குது. விதையை தேடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த பருவத்தில் அந்தந்த விதையை சாகுபடி பண்ணணும், அதான் முக்கியம். நிறைய விவசாயிகள் வந்து மாப்பிள்ளை சம்பா எப்போ நடுறதுன்னு தெரியாமல் லேட்டாக நட்டுட்டு இன்னமும் நெல் இப்போ கதிர் வரலன்னு சொல்லியிருக்கிற விவசாயி நிறைய பேர் கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் ரகங்களை வாங்கும்போதே எப்போ சாகுபடி பண்ணணும், அதனுடைய வயசு என்ன, நீங்கள் அறுவடை பண்ணுற நேரத்தில் மழை வருமா வராதா, இதெல்லாம் கணக்கு பண்ணி சாகுபடி பண்ணாங்க, ஜெயிக்கலாங்க. எப்போது பாருங்கள், இது ஒரு பொறி வண்டுங்க. இது நன்மை செய்யும் பூச்சி. இது தெரியாமல் நிறைய பேர் வந்து பூச்சி விழுந்துட்டு விஷம் வாங்கி அடிக்கிறாங்க. இந்த பாருங்கள், இந்த பறக்குதா கொசு மாதிரி, இந்த கொசுவெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது அந்த பொறி வண்டுங்க. எவ்வளோ கொசு மாதிரி பறக்குது பாருங்கள். நாற்றுல நாற்று விட்டு இன்றைக்கி இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்களா, வியாழக்கிழமை, நாளைக்கு வந்தால் பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி பதினாலு நாள் ஆகுதுங்க நாற்று விட்டு. இப்போ வளர்ந்து கட் நடுற ஒரு ஸ்டேஜில் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இது ஒரு பொறி வண்டு இந்த ஒரு ட்ரேல் இருந்தாலே இது ஒரு பத்து ட்ரேயில் உள்ள பூச்சி பிடிச்சி சாப்பிடும். அப்போ நம்ம வயல் பூரா போய் பார்த்தோம்னாக்கா எத்தனை பொறி வண்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த நாற்று நடுறதுக்கு பக்குவமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்தோம் ஒரு வாரம் நாற்று நாற்று எவ்வளோ அழகாக வேர் வெள வெளேர்னு இருந்தது. இப்போ இது பதினாலு நாள் ஆயிடுச்சு. பதினாலு நாள்லேயே நாற்றினுடைய வேர் வந்து பழுப்பு கலராக மாறுது பாருங்கள். அப்போ இந்த நாற்றுல தேவையான சத்துக்கள் குறையுது. அப்போ நாள் அதிகமாகக்கூடாது, இந்த நேரத்தில் எடுத்து நடணும். அப்படி நடும்போது எப்படி நடணும்?
இந்த மாதிரி நடணும். இதுதான் இந்த நாற்றை மண்ணோட உடைக்கிறோம். இந்த நாற்றை நீங்கள் ஒரு நாற்றுன்னு சொல்லுவீங்க, ஆனால் இதில் நாலு நாற்று இருக்குது. அப்படி ஒரு நாற்று எடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் சின்னதாக உடைக்கணும். சின்னதாக உடைக்கும்போது ஆள் லேபர் கொஞ்சம் லேட் ஆகும், அப்படி கரெக்டாகவும் வராது. இப்படி உடைக்கலாம். இப்போ ரெண்டாக உடச்சி நடுறதை வந்து இப்படி வச்சா போதும், ஒன்றும் நட வேணாம். இதுதான் நடவு. நிறைய பேர் வந்து நாற்றை உள்ளே இப்படி அமுக்குவாங்க. இந்த மாதிரி அமுக்குனாக்கா நாற்று வளைஞ்சி யூ மாதிரி போயிடும். இந்த மாதிரி போகக்கூடாது. இப்படி மேலே வச்சாலே போதும், அது மறுநாளே உயிர் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நடுறதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்க. இதாங்க அரசாங்கத்தில் செய்ய வேண்டிய வேலைன்னு நான் சொல்கிறேன். அவங்க செய்ய செய்ய மாட்றாங்க. இந்த மாதிரி உடச்சி உடச்சி நட்டும்போது நடவு நல்லாயிருக்கும். இது வரிசை நடவுன்னு பேர். ஒரு நாற்று நடலாம், ரெண்டு நாற்று நடலாம். அப்போ இந்த வேர் எங்கே போகுது? மண்ணுக்கு போகுது. வேர்லேருந்து சத்து எடுத்துக்குது. அப்போ கிளப்பு எங்கேருந்து வருது? நாற்றுலேருந்து. ஒவ்வொரு நாற்றுலேயும் கிளப்பு வருது. கிளப்பு எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது நம்ம ஒரு விதை எடுக்கிறோன்னாக்கா இந்த விதை வேர் பிரியுது. இங்கே தான் தாய் நெல் இருக்குது. இது இருக்குது பாருங்கள், தாய் நெல் இருக்குது. இந்த நெல்லுலேருந்து இங்கேருந்து தான் கிளப்பு வருது. இந்த இடத்துலேருந்து தான் ஒவ்வொரு கிளப்பும் ஆரம்பிக்குது. இந்த இடத்த நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி அமுக்கி நட்டுருவோம். நடும்போது எப்படி நடுறாங்கனாக்கா இப்படி வைப்பாங்க, இப்படி கட்டை வரலால் அமைக்கிறாங்க. இங்கே யூ மாதிரி வளைஞ்சு போகுது. இந்த இடம் யூ மாதிரி வளைஞ்சு போய் வேர் மேலே இப்படி வரும். அப்போ வேர் மேலே இருக்குது, நடு இடுப்பு உள்ளே ஓடி போச்சு, குருத்து தண்ணியில் இருக்குது. இப்போ எப்படி கிளப்பு வரும்? கிளப்பு வராது. அதனால தான் இந்த நாற்றை மேலாக இப்படி நடணுன்னாக்கா மண்ணோட உடச்சி இப்படி வைக்கணும். இது ஒத்த நாற்று நடுறது ஈஸியாக நடலாம். அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க கூட நடலான்றாங்க. நம்ம அந்தளவுக்கு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இதுக்கு தான் பெண்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கணும்னு சொன்னாக்கா கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அந்த பயிற்சி கொடுக்கணும். இப்படி உடச்சி உடச்சி நடணுங்க. இதோ விதை நெல் இருக்குது, இங்கிருந்து தான் கிளப்பு ஆரம்பிக்கும். வேர் இறங்கிடுச்சு, இங்கிருந்து தான் கிளப்பு ஆரம்பிக்கும். நடுறவங்க இந்த நெல் வேர் மட்டும் மறைஞ்சால் போதும். இந்த வேர் மட்டும் கொஞ்சமாக மறையணும், வேறு ஒன்றும் இல்லை. இவ்வளோ தான். இதுலேருந்து பார்க்கும்போது ஒரு நாலு நாளைக்கு நெல் வயல் வெறும் வயலாக தெரியும். ஒரு தரம் கோணா வீட்டர் ஓட்டிட்டோம்னாக்கா அடுத்த ஒரு வாரத்தில் நிறையா கழுப்பு வந்துடும். இப்போ நம்ம அந்த கோணா வீட்டர் ஓட்டுறதையும் காட்டுறேன். கோணா வீட்டர் எப்படி ஓட்டணும்னு. நிறைய பேர் நேராக தள்ளின்னு போவாங்க. ஒரு மீட்டர் தள்ளினா அரை மீட்டர் இழுக்கணும், திருப்பி ஒரு மீட்டர் தள்ளினா அரை மீட்டர் இழுக்கணும். தொடர்ந்து இதுமாதிரி கோணா வீட்டர் ஓட்டினாக்கா வேர்கள் அறுபடும். பழைய வேர்கள் அறுபட்டு புதிய வேர்கள் வரும். புதிய வேர்கள் வரும்போது அந்த வேர்கள் அறுபடும் போது காற்றோட்டம் ஏற்பட்டு சுவாசிக்குது இல்லையா? அதனால் அந்த வேர்கள் வந்து நிறைய புது வேர்கள் வந்து துளிர்கள் நிறைய வந்து கிளைப்பு நிறைய வரும். சாதாரணமாக ஒரு நெல் ஒரு நாற்றுலேருந்து அறுபது தூர்கள் எதிர்பார்க்கலாம். நம்மளுக்கு நாற்பது கதிர் வந்தாலே போருங்க. ஆவரேஜ் நாற்பது மூட்டை ஒரு ஏக்கருக்கு, எழுபத்தஞ்சி கிலோ மூட்டை. தஞ்சாவூர் பக்கம்லாம் அறுபது கிலோ மூட்டை, நம்மளுக்கு எழுபத்தஞ்சி கிலோ மூட்டை. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் கோணா விடுற மூலிமா களைகளை கட்டுப்படுத்துறது. நான் இப்போ சொன்ன மாதிரி பூச்சி விரட்டி, எந்த பூச்சி நிலத்துல என்ன இருக்குது இதை மட்டும் பார்க்குறது. பூச்சி வந்து அதை தெரியுது பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக மேயுது பாருங்கள். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அந்த பூச்சியை, இந்த ட்ரேயில் பார்த்தோம். இந்த ட்ரேலேருந்து நாலு ட்ரே தள்ளி அஞ்சாவது ட்ரேக்கு போயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே அவ்வளோ தூரம் போய் மேயுது. அப்போ நைட்டு பூரா எங்கம்மா எம்மாந்தூரம் மேயும், நாலு நாளுக்கு அஞ்சு நாளைக்கு எம்மாந்தூரம் மேயும். இதெல்லாம் கவனிக்கணுங்க. நிலத்துக்கு வந்தோமா, வரப்பு மேலேயே போனோமா, வீட்டுக்கு போனோமான்னு இருக்கக்கூடாது. வயலில் இறங்கணும், பூச்சி என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். அது நன்மை செய்யும் பூச்சியா தீமை செய்யும் பூச்சியான்னு பார்க்கணும். இதில் எது அதிகமாக இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டுக்கும் டிவைட் பண்ணி நம்மளுக்கு வந்து சமச்சீராக சமச்சீராக இருந்தாலும் விட்டுடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் நீங்கள் பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி நிறையா நிறைய நிறையா பூச்சிகள், நன்மை செய்யும் பூச்சிகள், அந்த மாதிரி பூச்சிகளை பார்க்கும்போது நம்ம அது அதுதான் நம்ம கடவுளே நினைக்கலாம். நம்மளை வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நன்மை செய்யும் பூச்சிகள், இயற்கையிலே கடவுள் கொடுத்த அற்புதமான ஒரு பூச்சிகள். அந்த பூச்சிகளை அழிக்காமல் இருந்தாலே நம்ம வந்து பூச்சி விரட்டியை பயன்படுத்துறது குறைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயமுமே பார்க்கணுங்க. வயலை பார்க்காத கெட்டது பயிர், கேட்காத கெட்டது கடன், போகாத கெட்டது உறவு. இது பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்ம விவசாயம் பார்க்கும்போது விவசாயம் நல்லாயிருக்கும். நெல்லுக்கு பேர் வந்து ஆற்காடு கிச்சிலி. அந்த நெ நெல்லுக்கு பேர் தூய மல்லிங்க. தூய மல்லி ஒரு அற்புதமான வெள்ளை அரிசி. பாரம்பரிய ரகங்களில் இன்றைக்கி வந்து வெள்ளை பொன்னி தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த வெள்ளை பொன்னிக்கு ஒரு மாற்று ரகமாக தூய மல்லி பாரம்பரியத்தில் இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தூய மல்லி நிறையா பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. அது வந்து சோழர்கள் கால கல்வெட்டே சொல்லுது. அதே போல் ஆற்காடு கிச்சிலி நம்ம வேலூர் மாவட்டத்தை தலை தலைமையிடமாக கொண்டது ஆற்காடு. கிச்சிலி நவாப்பு ஆண்ட காலத்தில் ஆற்காடு கிச்சிலி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் வந்து யார் வந்து கிச்சிலி சம்பாவில் அதிகமாக வந்து மகசூல் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்களாம் நவாப்பு காலத்தில். அதனால் அங்கே விளையிறதுனால அதிகமாக ஆற்காடு கிச்சிலின்னு பேர் வந்தது. இது நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் வயசு உள்ளது. அரிசி சன்னமாக தான் இருக்கும். சாப்பாடு பார்த்தா பெருசாக இருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லாவே இருக்கும், ருசியாக இருக்கும் ஆற்காடு கிச்சிலி. ஆத்தூர் கிச்சிலி சன்னமாக இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். ஆற்காடு கிச்சிலி ஆத்தூர் கிச்சிலி ரெண்டு இருக்குது. அதே நேரத்தில் ஆற்காடு கிச்சிலியும் ஆத்தூர் கிச்சிலிக்கும் பார்க்கும்போதே ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, நெல் கதிர் வரும்போது ஆத்தூர் கிச்சிலி கொடை விரிச்ச மாதிரி இருக்கும். கதிர் பூரா தனித்தனியாக பிரிஞ்சு கொடை விரிச்ச மாதிரி இருக்கும். ஆற்காடு கிச்சிலி எல்லா நெல் போல் கதிர் ஒன்றாவே இருக்கும். ஆற்காடு கிச்சிலி மட்டும். ஆத்தூர் கிச்சிலி எல்லா கதிரும் போல் இல்லாமல் ஒவ்வொரு கதிரில் உள்ள இணுக்குகளும் தனித்தனியாக பிரிஞ்சு வயல் பூரா பார்த்தா பூ பந்து இருக்கிற மாதிரி அழகாக இருக்குங்க. அதுலேருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். நூற்றி இருபது நாளில் விளையக்கூடியது ஆத்தூர் கிச்சிலி, நூற்றி நாற்பத்தஞ்சு நாளில் விளையக்கூடியது ஆற்காடு கிச்சிலி. ஆற்காடு கிச்சிலியை விட ஆத்தூர் கிச்சிலி கொஞ்சம் மகசூல் கம்மி தான், இருந்தாலும் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஆத்தூர் கிச்சிலி தீபாவளி நேரத்தில் கூட நடலாம். லேட் சம்பாவுக்கு ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.